உங்கள் நகைகள் அடமானத்திற்கு உள்ளதா? நடைமுறைக்கு வரும் புதிய விதிமுறை. RBI புதிய அப்டேட். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் தங்க கடன் நிலுவையில் ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தெட்டு லட்சம் கோடியாக அபரிதமான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளன. இது ஆண்டுக்கு ஆண்டு அடிப்படையில் எழுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. தங்கத்தின் விலைகள் உயர்ந்து வருவதால் தங்க கடன் வணிகம் வேகமாக வளர்ந்துள்ளது. கடந்த ஒரு வருடத்தில் அபரிதமான வளர்ச்சியை கண்டுள்ள தங்க கடன்கள் குறித்த விரிவான வழிகாட்டுதல்களை மத்திய வங்கி விரைவில் வெளியிடும் என்று இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா புதன்கிழமை தெரிவித்தார். தங்க கடன் விதிகளை ஒழுங்குமுறை ஆணையம் கடுமையாக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி தங்க கடன் நிலுவைகள் அவுட்ஸ்டாண்டிங் gold loan ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தெட்டு லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளதாக வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. இது ஆண்டுக்கு ஆண்டு அடிப்படையில் எழுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. தங்கத்தின் விலைகள் உயர்ந்து வருவதால் தங்க கடன் வணிகம் வேகமாக வளர்ந்துள்ளது. கடன் வாங்கியவர் கடனை திரும்ப செலுத்த தவறினால் தங்கத்தை ஏலம் எடுக்க முடியும் என்பதால் வங்கிகளும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களும் இதை ஒரு கவர்ச்சிகரமான தொழிலாக கண்டறிந்துள்ளன. கடன் வாங்கியவர்கள் தங்கத்தை திருப்ப செலுத்தும் கடனை நீட்டிக்க கேட்கவும் விரும்பினால் கடனுக்கான முழு அசல் வட்டியும் இப்போது திரும்ப செலுத்த வேண்டும். மேலும் அப்படி தங்க கடன் நடைமுறைகளை மதிப்பாய்வு செய்ய ரிசர்வ் வங்கி தங்க கடன் செயல்பாட்டில் பல ஒழுங்குமுறை நடைமுறைகளை கண்டறிந்தது. கடன்களை வாங்குவதற்கும் மதிப்பிடுவதற்கும் மூன்றாம் தரப்பினரை பயன்படுத்துவதில் உள்ள குறைபாடுகள், வாடிக்கையாளர்கள் இல்லாமல் தங்கத்தை மதிப்பிடுதல், போதுமான உரிய விடாமுயற்சி மற்றும் தங்க கடன்களுடைய இறுதி பயன்பாட்டு கண்காணிப்பு இல்லாமை, வாடிக்கையாளர் தவறினால் தங்க நகைகள் மற்றும் நகைகளை ஏலத்தில் விடாமுயற்சியுடன் ஏலம் விடும்போது வெளிப்படைத்தன்மை இல்லாமை, மேலும் எல்டிவி கடன் மதிப்பு விகிதத்தை கண்காணிப்பதில் உள்ள பலவீனங்கள் மற்றும் ஆபத்து எடைகளை தவறாக பயன்படுத்தல் ஆகியவை முக்கிய குறைபாடுகளில் அடங்கும். பின்னர் ரிசர்வ் வங்கி வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களை தங்க கடன்கள் தொடர்பான கொள்கைகள், செயல்முறைகள் மற்றும் நடைமுறைகளை விரிவாக மதிப்பாய்வு செய்து இடைவெளிகளை கண்டறிந்து காலக்கெடுவிற்குள் பொருத்தமான தீர்வு நடவடிக்கைகளை தொடங்குமாறு கேட்டுக்கொண்டது. மேலும் தங்கக்கடன் இலாகாவை உன்னிப்பாக கண்காணிக்க வேண்டும். குறிப்பாக இந்த துறையின் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி வெளிச்சத்தில் அவுட்சோர்ஸ் செயல்பாடுகள் மற்றும் மூன்றாம் தரப்பு சேவை வழங்குநர்கள் மீது போதுமான கட்டுப்பாடுகள் இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
डिलिमिटेशन कमीशन में किसी सुप्रीम कोर्ट के जज को अपॉइंट किया है क्या? नहीं किया। तो आज है क्या? क्योंकि रैम्पेंट करप्शन कर कर Tamil Nadu की जनता आपके खिलाफ हो गई है, इसको ढकने के लिए ये मुद्दा आज उठा रहे हो। आज मुहूर्त क्या है? चिंता करने की जरूरत नहीं है। भारतीय जनता पार्टी का वादा है कि किसी को अन्याय नहीं होगा, आपकी प्रोरेटा सीटें बनी रहेगी।